ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது செவ்வாய்க்கிழமை எங்கள் வாசலில் நான் போட்ட கோலம். கோலம் போட்டுட்டு அதன் பிறகு குளிச்சுட்டு நான் கோயிலுக்கு போயிட்டோம். நானும் பையனும் போனோம். ஃபேர்லண்ட்ஸில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே உள்ள விநாயகரை கும்பிட்டுட்டு முருகனையும் கும்பிட்டுட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். டைம் கிடைக்கிறப்ப போயிடுவோம். ஒன்று காலையில் போவேன், அப்படி இல்லைன்னா சாயந்தரத்தில் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரத்தில் போய் கும்பிட்டுட்டு வந்துடுவேன். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போடுங்க, ரொம்ப நல்லது, சக்தி வாய்ந்த சாமி. அதன் பிறகு வீட்டுக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாவு வந்து பாருங்கள், கடைசியில் அடியில் இருக்கும்ல அந்த மாவு, அது வந்து கடைசியாக கொஞ்சம் மாவு இருக்கும்போது குழிப்பணியாரமாக முடிஞ்ச அளவுக்கு ஊற்றுவோம். நான் இன்றைக்கி என்ன பண்ணினேன்னா, அந்த கலர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அதில் வந்து பீட்ரூட் இருக்குல்ல, அந்த பீட்ரூட்டை துருவி போட்டுட்டேன். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு அதுலேயே கருவேப்பிலை கொத்தமல்லி தழைலாம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பீட்ரூட்டை அப்படியே துருவி நம்ம பொரியல் செய்கிறதுக்கு துருவுவோம்ல அது மாதிரி துருவிட்டு போட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்பு, அப்புறம் கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் கலந்து ஊற்றி பார்த்துட்டு தோசை மாதிரி ஊற்றுங்க, ஒரு அடை மாதிரி நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் யாராவது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருந்துக்கா அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளும் இந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி கொடுக்கறதுக்கு அந்த கடைசி மாவாக இருக்கும்போது நம்ம அந்த மாதிரியே செய்ய வேண்டாம். நாட்டு சக்கரை தொட்டுட்டு அடக்கி சாப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரியும் சாப்பிடலாம். இல்லை சட்னி இருந்தால் சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த காலை சாப்பாடை முடிச்சுட்டு இந்த கூடை பை பாருங்கள் நான் பின்னுனது. இது மாம்ஸ் லிட்டில் கிச்சன் அண்ட் கிராஃப்ட்னு நம்ம இன்னொரு சேனல் வச்சுருக்கோம். அதில் நிறைய விதமான கூடைகள் நான் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பாருங்கள். லஞ்ச் கூடைகள், பக்கத்தில் இருக்க கடைக்கெல்லாம் கொண்டு போகிற மாதிரி, பூஜை கூடை, ரிட்டன் கிஃப்ட்டு நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி, பர்ஸு தனியாக, ஹேண்ட்பேக் மாடல், இந்த மாதிரி நெல்லிக்காய் முடிச்சு, பிஸ்கட் நாட்டு, சாதா முடிச்சு, சிவன்கண் கூடை, இந்த மாதிரி எல்லா விதமான கூடைகளும் அந்த சேனலில் நான் போட்டிருக்கேன். மாம்ஸ் லிட்டில் கிச்சன் அண்ட் கிராஃப்ட்னு நம்ம சேனல் பேர், அதை பாருங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் சென்னை சில்க்ஸுக்கு போனோம். ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதனால் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்காக போயிருந்தோம். அப்போ எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் அது. அதுக்கப்புறம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொள்ளு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அந்த பேக்கெட் பண்ணியிருந்தாலுமே அதில் கல் இருக்கா அப்படின்னு, தூசு கல் இருக்கான்னு பார்த்துக்கணும். மேலே பார்க்குறதுக்கு தூசு இல்லாமல் இருக்கும், ஒரு சில கொள்ளில் கல் இருக்கும். அதனால் பொறுப்பாக கல் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா க அந்த கொள்ளு வந்து நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது பல்லில் கடிக்கப்படும்.
இந்த கொள்ளை கொஞ்சம் வறுத்துருங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு பிடிச்ச அளவு கொள்ளு, பச்சை கொள்ளு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க ரசத்துக்கு. நான் சொல்கிறேன் எப்படி வைக்கிறதுன்னு. இந்த வேக வச்சு அந்த தண்ணியும் நம்ம வந்து ஊற்றி அந்த ரசம் வைக்கும்போது ரொம்ப நல்லது. நீங்கள் இதை சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இருமல், சளி இந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம், குளிர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் நமக்கு இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்னன்னு தெரியல, மார்கழி போயிட்டும் அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா தை வந்துருச்சு. இப்போ குளிர் இன்னும் விடலை. காலையில் எழுந்திருச்சு நேரத்தில் போகிறோம் இல்லையா, குளிருது, தும்மல் வருது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ரசம் வச்சு அடிக்கடி சாப்பிட்டுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கொள்ளு ரசம்லாம் ரொம்ப நல்லது. உடம்பும் இளைக்கும் நமக்கு. உடம்பு இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் உடம்பும் இளைக்கும். நான் அந்த வறுத்த கொள்ளை கழுவிட்டேன். ஒரு டைம் கழுவி தண்ணி இருத்துட்டு அதன் பிறகு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு அதை மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்ம அந்த கொள்ளு வெந்துடும். வெந்த பிறகு அந்த கொள்ளை சாப்பிட வச்சுக்கிட்டு நம்ம அந்த தண்ணியை ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு பிடிச்ச அளவு கொள்ளு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இதை செய்ய சொன்னேன். இப்போ ரசத்துக்கு புளி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம தக்காளியும் போட போகிறோம். தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுருங்க. புளியை ஃபஸ்ட்டு புளி ஒரு டைம் கழுவிடுங்க. கழுவி அந்த தண்ணியை இருத்துட்டு அதன் பிறகு நல்ல தண்ணி விட்டு அதை ஊற வச்சுக்கலாம். உடனே நீங்கள் கரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொதிக்கிற தண்ணி, சூடு பண்ண தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் அதை கரைச்சிட்டு நம்ம இந்த கொதிக்க தண்ணியை எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் பாருங்கள், இது விசில் வந்து மூணு விசில் வருது. அது ஒரு பக்கம் இங்கே புளி ஊற வச்சுட்டேன். இப்போ இதுக்கு அரைச்சிக்கலாம் ரசத்துக்கு. வறுத்த கொள்ளு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம பச்சை கொள்ளும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டும் கலந்து போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப ரசம் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இது பச்சை கொள்ளு கொஞ்சமாக, அது வறுத்தது போட்டிருக்கேன். வறுத்தது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை அரைச்சிக்கிட்டேன். அது கூடவே வறுக்காத கொள்ளு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்து வச்சுருக்கேன். மிளகும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வர கொத்தமல்லி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி விதை, அது வர மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் ரசம் கொஞ்சம் அதிகமாக தான் வைக்க போகிறேன். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொத்தமல்லி மிளகாலாம் அரைச்சி போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. தலை சுத்தல்லாம் இருக்காது. எப்பயுமே அந்த கொத்தமல்லி விதையை சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு தலை சுத்தல் இருந்துச்சுன்னா நிற்கும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன், பவுட்ரு பண்ணிக்கிட்டு வரலாம். தண்ணி ஊற்றாமல் பவுடர் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றுனா அந்த கொத்தமல்லி விதை ரொம்ப நல்லா மசியாத மாதிரி இருக்கும். அதனால் நல்லா அந்த மாதிரி ட்ரையாகவே அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பூண்டு பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு அப்புறம் கருவேப்பிலை, இதை ரெண்டையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் சேர்த்தே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இது வந்து ஒரு மூலிகை ரசம் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நிஜமாலுமே நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு உடம்பும் இளைக்கும், அதே சமயம் சளி, இருமல், தும்மல் இது எல்லாமே சரியாகும். தலைபாரம் எல்லாமே குறையும் நமக்கு. இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம கையில் கரைச்சி இதுங்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க. இதை நான் சொன்னேன் இல்லையா, சூப்பு மாதிரியும் எங்கள் வீட்டில் குடிச்சிக்குவோம். ஈவினிங்கில் சூடு பண்ணிவிட்டு ஒரு ஒரு டம்ளர் இதை குடிச்சிக்கலாம் நம்ம, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புளியை நல்லா கரைச்சி அந்த தொக்குலாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு அந்த சக்கை இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து தனியாக போட்டுருங்க. புழிஞ்சி எந்த டஸ்ட்டும் இல்லாமல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரசம் ஊற்றி சாப்பிடும்போது இந்த இதெல்லாம் பிசுறு மாதிரி வாய்க்கு வராமல் இருக்கும். அதனால் இதெல்லாம் பிழிஞ்சி எடுத்துருங்க. இப்போது கொஞ்சம் வந்து பூண்டு அந்த மாதிரி தட்டிக்கோங்க. இது வந்து எண்ணெயில் பூண்டு, சீரகம், மிளகு இதை வந்து தட்டிட்டு நம்ம அதை வணக்கும்போது ரொம்ப வாசம் நல்லாயிருக்கும், ரசம் வாசம். கொஞ்சமாக பாருங்கள், அதுலேயே சீரகம் மிளகுலாம் நம்ம போட்டிருக்கோம், அதனால் இது தேவையில்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் தாளிக்கும்போது இதை போட்டு வணக்க போகிறோம். அப்படி வணக்குனாக்க ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும் ரசம். பாருங்கள், இந்த மாதிரி இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூடவே மூணு வரமிளகாய் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அரைக்கும் போதும் மிளகா போட்டிருக்கோம். இதுக்கு மிளகு காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அதையும் வச்சுக்கோங்க. மிளகு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அப்பையும் அரைக்கும் போதும் மிளகா போட்டிருக்கோம், இப்போ தாளிக்கிறதுக்கும் மிளகா போட்டிருக்கோம். எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் விட்டுட்டு கடுகு போடுங்க. கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும்போது வெந்தயம் பாருங்கள், சும்மா கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப வேணாம். அந்த லைட்டாக அந்த கசப்பும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வெந்தயம் வந்து வாசமாக இருக்கும் எண்ணெயில் பொரியும் போது. வெந்தயம், அதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து ரொம்ப கருப்பாகக்கூடாது. இப்போது அந்த இடித்து வச்சுருந்தோம்ல அந்த பூண்டு, சீரகம், மிளகு, வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு அதையும் பாருங்கள் இந்த எண்ணெயில் நீங்கள் வதக்குங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வச்சுட்டு கூட நீங்கள் வதக்குங்க. வாசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த பூண்டு, சீரகம், மிளகு இது மூணும் எண்ணெயில் சேர்த்து வதங்கும்போது அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக அதில் போட்டுக்கிறேன். ரசத்துக்கு எப்பயுமே நம்ம மஞ்சத்தூள் போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த ரெண்டு தக்காளி அதையும் போட்டுட்டு கொஞ்சம் வணக்கிக்கோங்க.
இந்த மாதிரி அரைச்சி போடும்போது நம்ம அந்த முழு பயனும் கிடைக்கும். நம்ம அப்படியே கரைச்சி விடலாம். அதுவும் ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் கரை கையிலேயே கரைக்கும்போது. ஆனால் ஒரு சில ஒரு சில தக்காளி வந்து சாஃப்டாக இல்லாமல் இருக்கும் இல்லையா? அது மாதிரி இருக்கிறப்போ நம்ம இந்த மாதிரி அரைச்சி விட்டுக்கலாம். இப்போது அந்த புளி தண்ணி ஊற்றிட்டேன். புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, கொள்ளு, சீரகம், மிளகு இதெல்லாம் பொடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், பூண்டெல்லாம், அதை போட்டாச்சு. அந்த பவுடரை கொட்டியாச்சு. கொட்டிட்டு தண்ணி விட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி அந்த மாதிரி விட்டுக்கோங்க. கரண்டியால் அமுத்தி ஃபுல்லாக கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியும் நம்ம அதில் விட போகிறோம். இந்த தண்ணியிலையும் உப்பு இருக்குது நமக்கு. அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் அதனால தான் அதை காமிக்கல. இப்போ இந்த தண்ணியும் அதில் ஊற்றிக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க சரியாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா அந்த தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறம் நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க சரியாக இருக்கான்னு. கொதிக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டையும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை அரைச்சி போட்டிருக்கோம், தாளிக்கும் போதும் போட்டிருக்கோம். இப்போ கொத்தமல்லி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் நிறையா வச்சுருக்கேன். இந்த பாத்திரம் நிறையா வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு பேர் நாங்கள் வீட்டில் இருக்கோம். அதனால் இது இப்போ ரசம் நல்லாயிருக்கும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. நிறைய ரசம் ஊற்றி சாதம் கம்மியாக போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அது கொதி வந்துச்சு இல்லையா, அந்த அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ சுட சுட சாதமும் ரெடி. சாதம் போட்டுட்டு அதில் நல்லா அந்த கொள்ளு ரசத்தை நிறையா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை சூடாக சாப்பிடுங்க. இதுக்கு வந்து ஒரு பருப்பு துவையல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பருப்பு வந்து துவரம் பருப்பு இருக்குல்ல, அதை லேசாக வறுத்துட்டு அதில் உப்பு, புளி, மிளகா, பூண்டு இது மட்டும்தாங்க, வேறு எதுவுமே இல்லை. அதை வந்து அரைச்சிட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாக்க உடம்பு முடியாதப்பெல்லாம் அதுதான் தருவாங்க. நான் இன்னும் அதை அரைக்கல. அதை அரைச்சி எங்கள் வீட்டில் சாப்பிட கொடுக்கணும். இது இப்போ பையனுக்கு நான் கொடுக்க போகிறேன். செவ்வாய்க்கிழமை நான் எதுவும் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஆனால் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவேன். முட்டையிலையும் நல்லா தூக்கலாக மிளகுத்தூள், உப்பு போட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஹைப்புங்கிற பட்டனையும் கொடுங்க. Thank you.